வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். தமிழ்நாட்டில் வீடு கட்ட ஆன்லைன் மூலம் உடனடியாக அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்தார். இதன் மூலம் நடுத்தர மக்கள் பயனடைவார்கள். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவது எங்கள் கனவு என்றும் பாராளுமன்ற கூட்டத்தில் எந்தவித விவகாரம் குறித்தும் விவாதிக்க தயாராக இருக்கிறோம் என்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வெளிநாடு தப்பிய முக்கிய ரவுடியை பிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசின் உதவியும் நாடப்பட்டுள்ளது. மீன் மார்க்கெட் டெண்டர் விடப்படுவதை கண்டித்து திருச்சி காந்தி மார்க்கெட்டில் வியாபாரிகள் போராட்டம் நடத்தினர். மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வங்காள தேசத்தில் சுதந்திர போரில் இறந்த இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்து அந்த நாட்டு சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் நிஃபா வைரஸ் குறித்து பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தின் அனைத்து தேவைகளையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நிறைவேற்றுவார் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கேள்விக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். திருச்சி சங்கமம் நம்ம ஊர் திருவிழா இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது என திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலிருந்து ஜோ பைடன் விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கமலா ஹாரிஸ் போட்டியிடுவாரா என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. குரூப் டூ முதல்நிலை தேர்வில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கு எட்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.